அது ரமலானுக்கு கூட அந்த சிறப்பு கிடைக்கவில்லை, ஆஷுராவின் மூலமாக தான் கிடைத்தது. அப்படிப்பட்ட ஆஷுராவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அறிமுகப்படுத்தி தருகிறார்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் காலங்காலமாக ஆஷுரா இந்த மண்ணிலே வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எத்தனை பேர் அதை அடைந்து கொள்கிறோம் என்ற கேள்விதான் இருக்கிறது. இன்னைக்கு தேதிக்கு ஒவ்வொரு மஹல்லாவிலையும் முஹர்ரல் முஹர்ரத்தில் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா அழகாக சொல்லிடுவாங்க. என்ன செய்வாங்க? முஹர்ரத்துடைய ஒம்பது பத்தில் நோன்பு வைப்பாங்க, இல்லை பத்து பதினொன்று நோன்பு வைப்பாங்க. அது சரியான பதில் தான். இப்படி சொல்லி கொண்டு போவதால் நம்முடைய ஈமான். அந்த ஒம்பது பத்தில் நோன்பு வைக்கிறது தானே நம்மளுடைய ஈமான், அல்லது பத்து பதினொன்று வைக்கிறது தானே ஈமான். ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தெரியும் பிறை ஒன்பது பத்தில் நோன்பு நோக்க வேண்டும், இது சுன்னத்தான நோன்பு எல்லாம் தெரிந்திருந்தும் அதை அமல்படுத்துவது கிடையாது. காரணம் என்ன? ஆழமாக போய் பார்த்தால் உள்ளத்தில் ஈமான் இல்லை. ஈமான் இல்லாததின் காரணத்தினால்தான் உங்களால் அதை பேச முடிகிறது, அதை அமல்படுத்த முடியவில்லை.